தமிழ்நாட்டில் இன்று முதல் 3 நாட்களுக்கு 5 மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் மணிவண்ணனிடம் கேட்கலாம். மணிவண்ணன், வானிலை ஆய்வு மையத்தின் கூடுதல் விவரம் என்ன?
வணக்கம். வடக்கு ஆந்திரா, தெற்கு ஒடிசா இடையே நிலவக்கூடிய ஒரு வளிமண்டல சுழற்சியின் காரணமாக அரபிக்கடலில் இருந்து தென்மேற்கு பருவமழை ஈர்க்கப்படுவதன் காரணமாக கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, கோவா உள்ளிட்ட பகுதிகளில் மாநிலங்கள்ல கனமழையானது பெய்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக மகாராஷ்டிராவில் அதி கனமழை பெய்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில்தான், அதாவது கேரளாவை ஒட்டி இருக்கக்கூடிய இந்த மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்கள், தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்த மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்கள்ல தென்மேற்கு பருவமழை தீவிரம் அடைவதன் காரணமாக இன்று, நாளை மற்றும் நாளை மறுநாள் 5 மாவட்டங்கள்ல கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. குறிப்பாக நீலகிரி, கோவை, திருப்பூர், திண்டுக்கல், தேனி உள்ளிட்ட இந்த 5 மாவட்டங்கள்ல வரும் 16ஆம் தேதி வரை கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக தற்போது வானிலை ஆய்வு மையம் தரப்பிலிருந்து கூறப்பட்டிருக்கிறது. அதே போல இந்தியாவின் பல்வேறு பகுதிகளிலையும் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து வருகிறது. குறிப்பாக கர்நாடகாவில் இன்றைய தினம் உத்தர கர்நாடகாவில் 25 சென்டிமீட்டர் என்ற அளவுல அதிக கனமழையும், மகாராஷ்டிராவின் பல்வேறு பகுதிகளிலையும் ஒரு நல்ல மழையானது பெய்து கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் இன்னும் ஓரிரு தினங்கள்ல வங்கக்கடல்ல ஒரு புதிய நிகழ்வு உருவாவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தரப்பில் இருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில்தான் அடுத்த 3 நாட்கள்ல தமிழ்நாட்டில் மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்கள்ல இந்த கனமழை பெய்வதற்கான வாய்ப்பு இருப்பதாக தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறியிருக்கிறது.
வானிலை ஆய்வு மையத்தின் அண்மை செய்தி தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் வழங்க கேட்டோம்.